ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷராசிக்கு தொழில் வியாபாரம் இப்போது எப்படி இருக்கும். பொதுவாகவே மேஷராசி தொழில் வியாபாரம் ரீதியாக முடிவுகளை தெளிவாக எடுக்கணும். அவசரப்பட்டு முடிவுகள் நிச்சயம் எடுக்கவே கூடாது. ஏன்னா அவசர முடிவு பொருளாதாரத்தை நேரடியாக பாதிக்கும், பண நெருக்கடி ஏற்படுத்தும். அதே மாதிரி வாக்குறுதி வாக்கு கொடுத்துட்டு அதனால் கவலைப்படுறது, அதை நினச்சி வருத்தப்படுற மாதிரி இருக்கும். வார்த்தைகளை பார்த்து பேசணும், சரிங்களா? முடிஞ்ச வரைக்குமே உங்களுக்கு நன்மைகளை பெருசாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கான எஃபர்ட் போட்டாலுமே கூட பெரிய அளவுக்கு சப்போர்ட்டிவ் இருக்காது. உங்களுடைய உழைப்புக்கான உயர்வுக்கு தடையே கிடையாது, அது இருக்குது. ஆனால் நீங்கள் ஒருவரை நம்பி ஏமாறாதீங்க. உயர்ந்த மனிதர்கள் அவங்களுடைய சப்போர்ட்டையும் யாரையும் சார்ந்து இருக்கணும்னு நினச்சா மேஷம் இப்போது சில விஷயங்களை ஏமாற்றப்படுவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சார்ந்து இருப்பது நன்மை, உஷாராக இருங்க, அவ்வளோதான். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து இந்த காலகட்டத்தில் மேஷ ராசி தொழில் சார்ந்த விஷயங்களை எடுக்கக்கூடிய முடிவுகளில் ரொம்ப கவனம் தேவை. ஒரு முறைக்கு இருமுறை முடிவு யோசித்து செய்யுங்க. புது முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடியவங்க எப்போவுமே ஒரு ஆலோசனை கேட்டு செய்யுங்க, அது நல்லது. மற்றபடி வந்து ஆல்ரெடி தொழில் வியாபாரம் நான் பண்ணிகிட்ருக்கேன், புதுசாக ஏதாவது அதில் கொஞ்சம் பெருசு பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை துணிஞ்சு தைரியமாக பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கான பலன் நிச்சயமாக கொஞ்சம் நிதானமாக தான் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உடனடியாக கிடைக்காது. மற்றபடி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் உண்டு. வீண் விரயம் இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலுமே பெரிய அளவுக்கு கெயின் இருக்காது. இப்போ தொழில் செய்கிறீங்க, முதல் போட்டுகிட்டே இருக்கும், பெரிய அளவுக்கு இன்கம் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. அது உங்களுக்கு பேர் புகழ் கொஞ்சம் நிதானமான வளர்ச்சியை கொடுக்கும். மற்றபடி வந்து நஷ்டம் இருக்காது. ஆனால் தெளிவான முடிவுகள் அவசியம். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகள்லையும் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா மேஷத்தை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்ததிபதி தொழில் வியாபாரம் ஒரு ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடமான மீனத்தில் வந்து இருக்கிறாரு சனீஸ்வர பகவான். அப்போ 12ல் இருக்கிறதுனால பல முடிவுகள் இருக்கும். தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு இருக்கும். நீண்ட நாள் தடைகள் தாமதங்கள் அதெல்லாமே ஃப்ரீ ஆகும். மற்றபடி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, இன்னும் உங்களுக்கு சேஃப் ஜோனில் இருக்கிறது, எப்போவும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கிறது அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மேஷராசி எடுக்கக்கூடிய முடிவுகளில் கூடுதல் கவனம் இருந்தால் சிறப்பு. பொருளாதாரத்தை சிறப்பாக கையாளுங்க. திட்டமிட்டு செயல்படுவதே சரியானது. திட்டமிடாமல் செய்யக்கூடிய செயல் நிச்சயம் வந்து உங்களுக்கு அவ்வளோ பலன் இருக்காது. எந்த ஒரு செயலையும் சரியான முறையில் யோசித்து முடிவெடுங்க. பேசும்போது கவனம் வேணும், அதிகம் பேசாதீங்க, அர்த்தமாக பேசுங்க. அதே மாதிரி வருமானமும் கூட பெரிய அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம். உங்கள் உழைப்பு அதுக்கான அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நல்லது. இது மேஷ ராசிக்கு சிறப்பான பலன்களை நிச்சயமாக தரும்.